கடந்த நிகழ்ச்சியில் இறந்தவுடன் உடலை விட்டு பிரியும் ஆன்மா தனது த அடுத்த உயிரினத்தை அதை தேர்வு செய்வதற்காக ஒரு பதினாறு நாட்கள் இருக்கும் என்று சொல்லியிருந்தீர்கள் இப்போ உலகிலே. அது எவ்வாறு அதை அந்த அடுத்த குழந்தையையோ அல்ல அடுத்த பிறப்பை வந்து எவ்வாறு தேர்ந்தெடுக்கின்றது?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மனம் பண்ணுற நன்மை தீமைகளை ஆன்மா அறியுது. அந்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய பிறப்பை உண்டாக்குது ஆன்மா. எப்படி உண்டாக்குது? இந்த உடலை விட்டு பிரியத்துக்கு முன்ன வரைக்கும் மனம் இருந்து இயங்குது இந்த உடலில். இந்த உடலை விட்டு பிரியுங்காலத்தில் இந்த மனமாகப்பட்டது போய் ஆன்மாவில் இணையுது. ஆன்மாவில் இணையும் போது மனம் இல்லை. அப்போ ஆன்மா எந்த தவறையுமே செய்யலை, எந்த பாவ புண்ணியத்தையும் ஈடுபடலை அது. ஆனால் இந்த மனம் ஈடுபட்ட பாவ புண்ணியத்தை அதை அழிக்கணும். அழிச்சாதான் ஆண்டவங்கிட்ட போய் சேர முடியும். அதை அழிக்கிறதுக்காக இன்னொரு உடலை அந்த ஆன்மாவாகப்பட்டது தேர்ந்தெடுத்து அந்த பத்து, இப்போ நம்ம ஒரு தெருவில் ஒரு வீடு இருந்தோம், அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டா கூட அந்த தெருவுக்கு போகும்போது அந்த வீட்டு ஞாபகம் வருது இல்லையா? அந்த மாதிரி இந்த இருந்த உடலினுடைய நினைவு இந்த முன்ன ஆன்மாவுக்கு வருது. அது போக போக அந்த ம நினைவு மறைஞ்சு போய் அது தனக்குன்னு ஒரு உடலை எடுத்து, ஏன்னா தனித்து இயங்க முடியாது. உடல் இல்லாத உயிர் இயங்காது, உயிர் இல்லாத உடல் இயங்காது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்தது. அதுக்கு தான் சிவம் சக்தின்றது. உடலை சக்தியாகவும் உயிரை சிவமாகவும் ஆக்கி வச்சுக்கிறது, சொல்லி வச்சுக்கிறதும் அதுக்கு தான் அடிப்படை. அப்போது இந்த உடலை அது தேர்ந்தெடுத்து இந்த பாவத்தை அழிக்கிறதுக்காக அந்த ஆன்மாவாகப்பட்டது ஒரு நல்ல உடலை தேர்ந்தெடுக்குது. ஆனால் இந்த ம மனமாகப்பட்டது அந்த உடலை எடுத்த உடனே அந்த ஆன்மாவிலேருந்து மனம் பிரிஞ்சு திருப்பி சில மனங்கள் வந்து நம்ம போன இப்போ இதில் இப்படி இப்படியெல்லாம் பண்ணியிருப்போம், அதனால தான் இவ்வளோ துன்பப்படுறோன்னு சில பேர் வாயில் பார்ப்பீங்க, நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க. அவனுக்கு யாருமே எதுவுமே சொல்லி கொடுத்து இருக்க மாட்டான். ஆனால் அவனே சொல்லுவான், நான் என்ன முன் ஜென்மத்தில் செய்த பாவமோ இப்போ வந்து நான் இப்படி அவஸ்தைப்படுறேன். அப்போ முன் ஜென்மம் இருந்ததுன்னா அவனுக்கே ஒரு நினைவு உண்டாக்குது. அந்த மாதிரி அந்த நினைவு அந்த மனத்துக்கு உண்டாக்கி இனி இந்த பிறப்பில் நான் நன்மையே செய்வேன், நல்லதையே செய்வேன், நல்லதையே பயணம் பண்ணுவேன்னுட்டு அவன் வாழ்க்கை இறைவன் இது ரெண்டையும் நோக்கி பயணம் பண்ணான்னா அவனுக்கு எந்த பாவமும் சேராது, எந்த பாவத்திலையும் அவன் ஈடுபட மாட்டான். அப்படி போகும்போது அந்த பாவத்தை அழிக்கும் போது அந்த மனமாகப்பட்டு புனிதமாகுது. அந்த புனிதமாகும் போது அந்த ஆன்மாவில் சேர்ந்த உடனே அந்த ஆன்மா அதுக்கு அடுத்த பிறகு இறைவனை மட்டும் தேடும், உலகத்தை தேடாது. அதனால்தான் சொல்கிறது, மனம் செய்கிற தவறுகளுக்கு ஆன்மா பலியாகுது. அந்த மனம் தவறுகளை திருத்திச்சுன்னா ஆன்மா புனிதமான ஆயிடும். அந்த புனிதமான பொருள் இந்த உலகத்துக்கு தேவை கிடையாது, அது இறைவனுக்கு மட்டும்தான் தேவை. அது திருப்பி இறைவன்லேயே போய் கலந்துடும். அதுக்காக உங்களுடைய மனசை முதல்ல சீர்திருத்துங்கன்னு நான் எல்லா கிளாஸ்லையும் சொல்லின்னு இருக்கிறேன். மனம் சீர்திருந்தாத, மனம் நல்ல உண்மையை அறியாத இறைவனை அறியவே முடியாது.
பிரம்மையை உண்டாக்கிக்கினா நமக்குள்ள அது வந்து இந்த பிரமையிலேயே தான் போகுமே தவிர நல்ல விஷயத்துக்கு அது ஈடுபடாது. நல்ல விஷயத்தை ஈடுபண்ணா நீ உனக்குள்ளவே இறைவனை தேடி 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 உண்மையை அறிஞ்சா அப்போ தான் உனக்கு நல்லதே புரியும். அப்போ நீ நல்ல வழியில் போகும்போது அது வந்து தீமையை தராது. அப்படி தீமையை தராத போது அடுத்த பிறவி சுத்த பிறவி ஆகும்போது, அப்பழுக்கற்ற பிறவி ஆகும்போது அது ஆண்டவனில் அடையும். அது எங்கிருந்து உருவாகி இந்த பூமிக்கு வந்ததோ இந்த பூமியை விட்டு ஆகாயத்தில் போய் இறைவனோட கலக்கும். இதுதான் பிறப்பினுடைய ரகசியம்.
சுவாமி, நல்ல செயல் கெட்ட செயல் என்பதை யார் வகுத்தது? அதை எப்படி பிரித்து பார்ப்பது?
நீயே வகுத்தது தான், யாரும் அதை வகுத்து கொடுக்கல, நீயே வகுத்தது தான். இப்போ உன் தாய் இருக்கிறா, உன் தாயினுடைய விருப்பத்தை எதையோ உங்ககிட்ட சொல்கிறா. அப்போ நீ ஒரு மகன், அந்த தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறது உன்னுடைய கடமை அது. ஏன்னா நீ பெத்த தாய் இல்லையா, அதனால். ஆனால் அந்த கடமைக்காக நீ போய் தாயை அடிச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சாமி?
அதான் கெ கெட்ட விஷயம்.
தீய செயல். அப்போது நன்மை தீமைன்றது ஒன்று வெளியேருந்து வர்றதே இல்லை. மனுஷன் செய்கிற அவாவன் செய்கிற செயலில் தான் நன்மையும் தீமையும் இருக்குது. நாலு பேருக்கு உதவி செய்தீங்கன்னா அது நன்மை, நாலு பேர் சாப்பிட்றத பிடுங்குனீன்னா அது தீமை, நாலு பேரை வாழ வச்சின்னா அது நன்மை, நாலு பேர் உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்தினா அது தீமை. இப்படி நன்மையும் தீமையும் இணைஞ்சது தான் ஒரு மனிதனுடைய வாழ்வு. அந்த வாழ்வில் தீமையை விலக்கி நன்மையில் பயணம் பண்ணுறது தான் நல்ல ஆன்மீகவாதியினுடைய பயணம்.
ஒவ்வொருத்தரும் வந்து குலதெய்வ வழிபாடு என்று சொல்கின்றார்கள். நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றீர்கள், குலதெய்வ வழிபாட்டுக்கு இது சொல்லியிருக்கின்றீர்கள். ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு சில பேர் என்ன சொல்ல, எங்களுடைய குலதெய்வத்தை எப்படி தேடுவது என்றும் கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த குலதெய்வ வழிபாடு வேண்டுமா? அதை அப்படி வேண்டுமானால் அதை எப்படி தேடுவது?
குலதெய்வ வழிபாடுன்றது அவங்கவுங்க குடும்பத்துக்கு வச்சுக்கிறது. இந்த குலதெய்வ வழிபாடு வேணுமா வேணாமான்னு அடுத்தவங்கக்கிட்ட கேட்குறதே தப்பு முதல்ல. ஏன்னா உன் குலதெய்வ வழிபாடு உன் வம்சா வழி வழிபாடு அவனுக்கு தெரியாது இல்லையா? அதனால் இன்னொருத்தனை கேட்டு அது பயன் இல்லை. குலதெய்வ வழிபாடுன்னு உன் தாய் செய்தது, உன் தகப்பன் செய்தது, உன் பாட்டி செய்தது, உன் பாட்டன் செய்ததை வச்சு செய்கிறீங்க. ஆனால் அப் என்னுடைய நிலைக்கு சொல்கிறேன் நான், உங்களுக்கு சொல்லலை. அதை என்னுடைய நிலைக்கு குலதெய்வ வழிபாடெல்லாம் கிடையாது. இது மன சம்பந்தப்பட்டதான். ஒரு தெய்வ வழிபாடு தான் நல்லா அருமையாக சொன்னார் வள்ளலார். சிறு தெய்வ வழிபாடு கூடாது, பெருதெய்வ வழிபாடு ஒன்றே சரின்னார். அப்போ பெருதெய்வ வழிபாடுன்றது எது, சிறு தெய்வ வழிபாடுன்றது எதுன்னா, முந்தா நாள் வீடியோவில் கூட சொன்னேன், காட்டேரி முனீஸ்வரன் இது அது கச்சா புச்சாலாம் சொன்னேன் இல்லையா? இதெல்லாம் சிறு தெய்வ வழிபாடுகள்.
சில பேர் வந்து குடும்பத்தில் எப்போ ஒருத்தன் செத்து போயிருப்பான், அவனையோ கும்பிட்டுன்னு வருவாங்க, அது குலதெய்வ வழிபாடாயிடும், அது முனேஸ்வரனாக்கும். சில குடும்பத்துங்களில் எப்போ ஒரு பொம்பளை செத்து போயிருப்பா, அது காட்டேரி வழிபாடுனா காட்டேரி கும்பிட்றேன்னுவான். ஆனால் இது எல்லாம் தேவையற்ற விஷயங்கள். இது மனம் ஒரு பயத்தில் நின்றுக்குன்னு இது செய்யலைன்னா நமக்கு இது நடக்கும்ன்ற பயம். ஆனால் அந்த பயத்தை நீங்கள் இறைவனை மட்டுமே நீங்கள் நினைச்சீங்கன்னாக்கா அந்த பயம் போயிடும். சிறு தெய்வ வழிபாடு தேவையே கிடையாது. சிவ வழிபாடு ஒன்றே சரியான வழிபாடு. சிவ வழிபாடுன்றதே உனக்குள்ளே இருக்கிற ஜீவன் வந்து சிவமாக மாறுறது தான். ஜீவனாக இருக்குது, இந்த ஜீவன் சிவமாக மாற்றணும். அப்போது இளமைன்னு ஒரு குழந்தைக்கு இருக்குது, முதுமைன்னு ஒன்று வருது. அது மாதிரி இந்த இளமைன்னு இருக்கிற ஜீவனை முதுமையாக மாற்றினீங்கன்னா அதுவே சிவ வழிபாடு. அந்த சிவ வழிபாட்டுக்கு ஈக்குவலாக வேறு எந்த தெய்வ வழிபாடும் கிடையாது. அதனால தான் நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், உங்களையே வழிபடுங்க, உங்களுக்குள்ளவே கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது காரணமே அதுதான். நீங்கள் இல்லைன்னா உலகத்தில் எந்த க இது தெய்வம் இருக்கும் சொல்லுங்கள், யோசித்து பாருங்கள். எந்த தெய்வமாவது இருக்குமா? அப்போ தெய்வம்ன்றதே நீங்கள் தானே, உங்களுக்குள்ளே தானே இருக்குது. நீங்கள் தானே தெய்வத்தை பற்றி பேசிங்கிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை தேடுறதை விட்டு ஊரெல்லாம் தேடினீங்களா ஒரு நிலை கிடைக்குமா? நிஜம் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இந்த சிறு வழிபாடு, அப்புறம் அந்த என்னது குடும்ப வழிபாடு, இதெல்லாம் தேவையற்ற விஷயம்.
குலதெய்வம்.
சிவம், சிவம்னா என்ன? ஏதாவது ஒரு உருவம் உண்டா? இல்லை. அது ஒரு பேரொலி. அது உலகத்தையும் ஆளுது, உன்னையும் ஆண்டுங்குது. அதுதான் தெய்வம். அதை வழிபாடு தான் சிவ வழிபாடு. சிவ வழிபாடுனா ஏதோ ஒரு உருவம் வச்சுக்கின்னு இதுதான் சிவம் இதுதான் புள்ளியாருன்னு தனித்தனியாக பிரிச்சுக்கிறது இல்லை. கடவுள் வந்து குழந்தை குட்டி குடும்பம்லாம் வச்சு நடத்திக்கின்னு இல்லை, ஒரு கம்பெனி வச்சு நடத்திக்கின்னு இல்லை. இது மனிதன் அறியாத அவன் அவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரியும் அவன் அவன் செயலுக்கு ஏற்ற மாதிரியும் செய்துன்னுக்கிறான். கடவுள்ன்றது உலகத்தில் ஒரு பொருள், அதுவே பேரொலி. அதுதான் சிவம். அதுதான் உன்னையும் மேய்க்குது, இந்த உலகத்தையும் மேய்க்குது. அதுவே தெய்வம். அந்த வழிபாடை நடத்தினா வேற வழிபாடு தேவையில்லை.
மகாபாரதத்தில் ஏன் கிருஷ்ணர் தன் தங்கை மகனான அபிமன்யுவை சாகவிட்டார்?
ம் ம்
அதற்கு ஏதாவது காரணங்கள் உள்ளனவா?
உலகத்தில் கடவுள் தான் நம்மளெல்லாம் படைச்சான். ஆனால் கடவுள் படைத்த படைப்பில் எல்லாருக்கும் இறப்பு உண்டு. யாரும் இறக்காமல் இங்கே வாழ்ந்த மகான்லேருந்து அஞ்ஞானி வரைக்கும் எல்லாரும் ஒரு நாள் இந்த உடலை விட்டு மறைந்தே ஆகணும். இதில் சுபத்திரையினுடைய மகன் அபிமன்யு. அந்த அபிமன்யு ஏற்கனவே கிருஷ்ண பரமாத்மா வந்து பாஞ்சாலி கிட்ட சொல்கிறான், இந்த பிள்ளைகள் அத்தனை பேரும் பஞ்சபாண்டவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் சாக போகிறான். அந்த பக்கம் துரியோதனன் படையில் இருக்கிற அத்தனை பேரும் சாக போகிறான்.
இதில் யார் மிஞ்சுவான்? நீ மிஞ்சுவ. பாஞ்சாலை, உனக்கு மரணம் இல்லை. ஏன் மரணம் இல்லை? நீ வந்து ஒரு நெருப்புனுடைய ஜோ ஜூலை யாகத்திலேருந்து வந்தவ நீ, அதனால் உனக்கு மரணம் இல்லை. இந்த அஞ்சு பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு வாயுக்கள் அஞ்சு பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தை சார்ந்தவங்க. பீம, தர்ம, அர்ஜுன, சகாதேவ, நகுல, இவங்க அஞ்சு பேரும் அஞ்சு பஞ்சபாண்டவர் அஞ்சு பஞ்சபூதங்களுடைய தத்துவம் தான் அவங்க.
அவ்வளோ.
அதனால் அந்த அஞ்சு பேருக்கும் மரணம் இல்லை. அப்போது இந்த அபிமன்யு வந்து சுபத்திரனுடைய புள்ள, ஏற்கனவே கிருஷ்ணன்கிட்ட தான் வளர்றான். கிருஷ்ணனே அவன் சாக போகிறான்னு தெரிஞ்சு போச்சு. ஏன் சாக போகிறான்னு தெரிஞ்சு போச்சு. அப்போது இந்த சக்கராயுதத்தை பீஷ்மரோ துரோணரோ அமைக்கிற சக்கராயுதத்தை உடைக்க குழு உடைச்சி உள்ளே போகக்கூடிய ஆற்றல், உள்ளே போன பிறகு வெளியே வரக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? ஏன்னா ரெண்டு பேரும் மகாவீரர்கள். பீஷ்மரும் பெரிய வீரர், துரோணரும் பெரிய வீரர். இவங்க ரெண்டு பேரும் அமைக்கிற யூகங்களை வந்து உடைக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அது யாராலையும் உடைக்க முடியாது. அப்போது சுபத்திரை கேட்குறா, யார் தான் இதை உடைப்பா அப்படின்னா அர்ஜுனனுக்கு மட்டும்தான் அந்த உடைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதை எப்படி உடைப்பான்னா, அப்போ அர்ஜுனனுக்கு அர்ஜுனன் எப்படி உடைக்க போறான்னு சுபத்திரை கிட்ட கிருஷ்ண பரமாத்மா கதை சொல்றார். இப்படி இப்படி எல்லாம் போவான், இப்படி இப்படிலாம் உடைப்பான், இப்படி உள்ளே போயிடுவான். இந்த கதையை சொல்லும்போது சுபத்திரை தூங்கிடுறான். சுபத்திரை தூங்குன பிறகு இந்த சுபத்திரையினுடைய கர்ப்பத்தில் இருந்த அபிமன்யு தான் ஊங்கொட்டுறான். அப்போ எது வரைக்கும் அந்த அபிமன்யு கேட்டான்னா இந்த யூகத்தை உடைச்சி உள்ள போற வரைக்கும் கேட்டான். அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா உஷாராயிட்டாரு. இது உள்ள போய் அவன் வெளியே வர ஆரம்பிச்சா மகாபாரத போர் மாறி போயிடும். அதனால அந்த உள்ள போற வரைக்கும் அந்த கதையை சொன்னாரு, வெளியே வர கதையை சொல்லலை. அந்த சொல்லாததுனால என்ன பண்ணா அபிமன்யு அந்த யூகத்தை சக்கரா யூத யூகத்தை உடைச்சி உள்ள போயிட்டான். ஆனா வெளியே வர முடியல. வெளியே வர முடியாதால அங்க இருந்த வீரர்கள் கொல்லுவான். போர்க்களம் பண்ணும்போது இவன் ஏன் செத்தான் அவன் ஏன் செத்தான்னு கேள்வி கேட்க முடியாது. யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அவன் கொல்லுவான். அதுதானே போர்க்களம். அதனால அந்த கிருஷ்ண பரமாத்மாவனுடைய தங்கச்சி மகனா இருந்தாலும் மரணம்ன்றது தழுவும், எல்லாருக்கும் வரும். ஏன் இது கிருஷ்ண பரமாத்மாவுடைய தங்கச்சி புள்ள அபிமன்யுக்கு தான் வந்ததா அப்படின்னா, அபிமன்யுனுடைய சிசு கர்ப்பத்தில் இருக்கும்போதே துரோணனுடைய புள்ள அஸ்வத்தாமன் அந்த வம்சத்தையே அழிச்சிடுவேன்னுட்டு வஜ்ராயுதத்தை யூஸ் பண்றான். யூஸ் பண்ணும்போது கர்ப்பத்தில் இருந்த அந்த அபிமன்யுனுடைய குழந்தை கூட கலைஞ்சி கலையுது.
அப்போது அந்த கிருஷ்ண பரமாத்மா அவ துடிக்கிறா மரும் பேத்தி. கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, அவருடைய கையை வச்சு அதுக்கு உயிர் கொடுக்குறாரு. அந்த மறு அது மாசற்ற குழந்தையாச்சு ஆண்டவனுடைய கைப்பட்டதால். அது மாசற்ற குழந்தைய ஆனதால அது பிறந்த உடனே அதுக்கு பேர் பரிஷித்துன்னு வைக்கிறாங்க. இந்த பரிஷித்து பிறக்க போது அப்படின்ற போது துருபத நாட்டில் சொல்றார் கிருஷ்ண பரமாத்மா, உன்னுடைய பொண்ணு அபிமன்யை கட்டி கொடு, பரிஷித்துன்னு ஒருத்தர் ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை இந்த உலகத்தை ஆளும் அப்படின்னு அப்போ பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றார். அப்போ இறைவனுக்கு எது நடக்க போகுது எது நடக்கக்கூடாதுன்னு தெரியும். தெரிஞ்சதால அன்னைக்கு அந்த நிகழ்வுகள் நடந்தது. ஆனால் அபிமன்யு இறந்துடுவான்றது தெரியுது. ஏன் அபிமன்யு மட்டும் இறந்துடுவான், கிருஷ்ணரே இறந்து போடுவான்றது எப்படி இறந்து போறாரு? துரியோதனனை அந்த பண்ட அந்த மகாபாரத போர்ல நீங்க சரியான முறையில கவனிச்சிங்கன்னா எல்லாரையும் கொன்னது கண்ணனே. மொத்த பேரையும் பீஷ்மரை கொன்னது கண்ணன், துரோணரை கொன்னது கண்ணன், கர்ணனை கொன்னது கண்ணன். இங்க அர்ஜுனனுக்கு வேலையே இல்லை, அர்ஜுனனே கொல்லல, அர்ஜுனனால கொல்லவும் முடியாது. அப்போ ஏன் நான் எதிரே நிற்கிற வீரர்கள் அப்படிப்பட்ட ஒரு பெரிய வீரர்கள், அர்ஜுனனால அவங்கள ஜெயிச்சிட முடியாது. அப்போ அத்தனை பேரையும் ஜெயிச்சது கண்ணன் தான் கொன்னது. அப்போ க மரணம்ன்றத கண்ணன் சமமா எடுக்கிறாருங்க. இந்த பக்கமும் மரணம் நடக்குது, அந்த பக்கமும் மரணம் நடக்குது. இதுல என்ன, தர்மத்தை கடைபிடிக்கும் போது இந்த அஞ்சு பேர் மீறுறான், அதர்மத்தை கடைபிடிக்கும் போது அந்த பத்து பேரும் சா அம்மா நூறு பேரும் சாகிறான். அந்த திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரி தன்னுடைய பிள்ளையை கொன்ன உடனே அந்த காந்தாரி சாபம் கொடுக்குறா கண்ணனுக்கு, இடை குலமே இருக்காது, இடையர் குலமே இருக்காது, அழிஞ்சு போயிடும். இது அவ அது மட்டும் அழியாது, நீ அழிஞ்சு போயிடு, உன்னை ஒரு வேடனால நீ கொல்லப்படுவேன்னு காந்தாரி சாபமே கொடுக்குறான். அதே மாதிரி தான் நடந்தது. அதனால மரணம்ன்றது எல்லாருக்கும் உண்டு. இது கிருஷ்ணனுடைய தங்கச்சி பிள்ளையா அர்ஜுனுடைய பேரனா அப்படின்றதே கணக்கு கிடையாது. மரணம் எல்லாரையும் மறைத்தே தீரும், அதுதான் உலக நீதி. அந்த மரணம்ன்றது ஒன்று நடக்கலைன்னு சொன்னாக்கா இன்னைக்கு நீங்க நான் நிற்க கூட இடம் இருக்காது. ஏன்னா எத்தனை கோடி வருஷமாச்சு இந்த உலகம் முன்னிட்டு யாராலையும் அறிய முடியல. இன்னும் சீரான கரெக்டான அறிவு இன்னும் யாராலையும் அறிய முடியாது. அந்த காலத்திலேருந்து வந்தவன் அத்தனை பேரும் வந்துக்கினே தான் போய்க்கினே தான், நம்மளும் வந்திருக்கிறோம் போக போகிறோம். அதனால் இந்த உலகத்தில் யாரும் நிலையாக நிற்க போகிறதே கிடையாது. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லுவேன், நிலையற்ற வாழ்க்கை நம்ம வாழ்ந்துருங்கிறோம், வாழும்போது சிறப்பான வாழ்க்கை வாழுங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன்.